தம்பி, தக்காளி 3 கிலோ 100 ரூபாவா? வெங்காயம் எவ்வளோ? 4 கிலோ 100 ரூபா. சரி, தக்காளி வெங்காயம் வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது இன்றைக்கி. வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. சரி, ஒரு 2 கிலோ வாங்கிக்கலான்ட்டு போட்டாச்சா. தக்காளி நல்லாயிருக்கு. இந்தாப்பா, வரேன்ப்பா. சரி, வாசல்லே வந்து வாங்கிக்கலான்ட்டு. நம்ம நண்பர் தான் இவர். வரட்டுங்களா?
ஆ, சரிங்க.
இதை சாப்பிட்டா உடம்புக்கு என்னது? ஸ்ட்ரென்த்து. வாங்கி வந்து கொடுத்துட்டேன். அது அப்பப்போ போர் அடிக்கும், சாப்பிட்டுன்னு இருப்பான். அப்பாடி. கீழே போட்டாயா? அப்பாடி. வேணுமான்னு கேட்டியா? நீ மட்டும் சொல்கிற.
Iya, kaita untuk.
சரி, நாளைக்கு சொல்கிறேன்.
வேணும்.
சரி, சரி, சாப்பிடு.
நாளை.
சரி, வணக்கம் சொல்லிடுறியா?
பாபு தப்பு தப்பு.
நான் கரெக்டாக சொன்னேன், தப்பா சொல்கிறேன்.
பாபு தப்பு.
வணக்கம். நான் இப்போ டேட் கரெக்டாக சொன்னேன், தப்பு தான். சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி. நான் காலை நான் சாப்பாடு காலை காலைக்கு பகல்ல சாப்பாடு தோசை வடக்காய் உப்புண்டா பூரி பூரி சப்பாத்தி.
சப்பாத்தி அந்த அந்த.
நீ பேசு, அங்கே பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நான் தரேன். நீ பேசு. வணக்கம் சொன்னியா? ஐயோ கோச்சுக்கோ. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
பாபு தப்பு.
வணக்கம் சொல்லு, நான் தரேன்.
ஏய்
நீ வணக்கம் சொன்ன, நீ வணக்கம் சொல்லு. நான் கை கொடுக்க மாட்டேன், கை வச்சுருவேன். நான் வணக்கம் சொல்லு, நான் தரேன். நீ வணக்கம் சொல்லு, நான் தரேன். நீ வணக்கம் சொல்லு, நான் தரேன். நீ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, நான் தந்துடுறேன். அங்கே வச்சிடுறேன். நீ வணக்கம், நான் வணக்கம் சொல்லு, நீ வணக்கம் சொல்லு, நீ வணக்கம் மட்டும் சொல்லு. வேணாம், நீ வணக்கம் சொல்ல கை தரேன். நான் தர மாட்டேன், நான் கை தர மாட்டேன், கை தர மாட்டேன், நான் தர மாட்டேன், நான் தர மாட்டேன். கை வச்சிருவேன். ஏ வேணாம், சரி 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 சரி, வச்சிடறேன், வச்சிடறேன். சரி, வச்சிட்டேன், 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 வச்சிட்டேன். இவன்கிட்ட கை கொடுத்து பாருங்களேன், நீங்கள் அப்படியே கை உடச்சிருவான்.
சாமியே ஆயப்பா, சாமியே ஆயப்பா,
சாமியே சரணமையப்பா, கீழே போடு.
சரணம் பாயப்பா.
வாக்கிங் போயிட்டு வந்து சொட்டிங்க அவருக்கு. நான் கை தர மாட்டேன், கை மூட்டேன் மூட்டனே, இப்போ பண்ண முடியாது. நான் பண்ணுவேன் உனக்கு, நான் பண்ணுவேன் உனக்கு சிக்கிலிங்க, நான் பண்ணுவேன். ஏ இந்த வச்சு வச்சு மாற வலிக்குது. வணக்கம், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சரி, டேட் நான் இன்னைக்கு
வணக்கம். 8 10 7 3 2024 புதன்.
ஆ பத்து
பாபு தப்பு தப்பு.
இன்னைக்கு 31/8/2050. 2050 சூரியன் நான் இருப்போமா? யார் இருப்பாங்க யார் போவாங்கன்னு தெரியாது. தம்பியே என்னை விட்டு போவாதடா தம்பியே. ஆஹா, நான் விட மாட்டேன். வேணாம், கை வச்சிருவான். வேணாம். ஓகே, இன்னைக்கு சரி, ஓகே, பேசி முடிச்சிட்டியா நீ? ரொம்ப சொல்லு. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து சூரிய குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுத்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம்.
காய்
வேர்வை வேர்வை ஊற்று வந்தேன்ல, இங்கே வேறு, சாரி, வெளியே போகிறேன். அது எங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க.
பாபு கள்ளத்தோப்புன்னா கள்ளத்தோ கள்ளத்தோப்புன்னா
ஆஹா, வேறு வேறு ஊற்றுது. ஜாக்கு. ஆஹா ஆஹா, பத்தாது. டிமார்ட் நிறைய நான் திங்ஸ் வந்து இங்கே அங்கே வாங்கியிருந்தேன். டிமார்ட்டில் வந்து விலை ரொம்ப கம்மின்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் இப்போ டிமார்ட் நான் ஒய்ஃபும் போயிட்டு எப்படி விலைலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து கோல்டு வின்னர் ஃபார்ச்சூன் ஒரு லிட்டர் வந்து ஒரு பேக்கெட் நான் வாங்குவேன் முனக்கடையில், இல்லாட்டி பக்கத்தில் வாங்குவேன். 120 ரூபா. பெரிய ஸ்டோரில் போனால் 118 ரூபா, 115 ரூபா வரும். அங்கே எவ்வளோன்னு தெரில. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டு. அதில் வந்து இங்கே பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், போயிட்டு வந்தாங்க. டிமார்ட்டில் கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். ஆனால் சாட்டர்டே சண்டே போனால் கூட்டம் இருக்கும்.
வீக் டேஸில் போய் பாருங்கள், கூட்டம் கம்மியாக இருக்கும். நாங்கள் போகிறோம். நாம எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிப்பாட்டி டிஃபன்லாம் பண்ணிவிட்டு டிமார்ட்டில் போயிட்டு, உங்கள் ஊரில் டிமார்ட் இருக்கா தெரியல எனக்கு. இந்த டிமார்ட்டு, ஸ்பென்சரு, ஃபீனிக்ஸு அதெல்லாம் நம்ம செட் ஆகாது. பக்கத்தில் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு அங்கே போய் போய் தான் பார்க்கலாமான்னாங்க. சரி, இங்கே எங்கே இருக்குன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன், வேளச்சேரி அடையார் ஆந்தோன் பக்கத்தில் டிமார்ட், ஏதோ பிவிஆர்னு இருக்குது அது உள்ள. சரி, நான் போயிட்டு அப்படியே வந்துடலான்ட்டு நேற்று வரப்போ அப்படியே ஒரு சாம்பார் வாங்கிட்டு வந்தோம். சாப்பாடு செஞ்சு அப்படியே சாம்பார் கலக்கி எல்லாம் சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் வரது லேட் ஆச்சுன்னா அதே மாதிரி இன்னொரு சாம்பார் வாங்கிட்டு வந்துட்டு அதே மாதிரி கலக்கி. என் மருமகன் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ பையன் வேலைக்கு போயிடுவான். நானும் ஒய்ஃபு, இவன் தம்பி. தம்பியா கம்பியா? இவன் தம்பியா கம்பியா? ஆ, நாக்கு இன்னும் நாக்கு இன்னும் கருப்பாக இருக்கு. என்னது பாரு, இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். ஐயோ, சரி சரி, விடு விடு. கை நீங்கள் அவங்க கை கொடுக்க சொல்லுங்க, அவங்களுக்கு கொடுங்க சார் கையை.
கை கொண்டு.
கை வச்சுருவோம்.
கொண்டு.
கை வச்சிருவோம். சரி, நான் போய் பாத்ரூம் போகிறேன்னு சொல்லி டைம் ஆகுது.
பாத்ரூம் போடுற.
பாத்ரூம் போயிட்டு
கொல்லை பாத்ரூம் கொள்ளை எந்த?
தப்பு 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 தப்பு.
பாபா தப்பு தப்பு.
இட்லி இங்கே பாத்ரூம் குழி. தப்பு தப்பு.
பாப்பா தப்பு தப்பு. எந்த
சுத்தமாக மூளை இல்லை.
எந்த பாத்ரூம் கொல்லி.
ஏங்க மூளை இல்லைங்க, என் பேச்சு கேட்காதீங்க.
மண்ணு.
எனக்கு மண்ணு இருக்கு, அவனும்
மண்ணு.
பார்த்தீங்களா? அதான் இருக்கு. டக் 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 தட்டு பாருங்க, கேட்குதுங்களா? டக். இவனுக்கு மண்ணு இருக்கு, எனக்கு தான் மூளை இருக்கு.
மண்ணு பாப்பா மண்ணு.
மாணவர். சரி, ஓகே, பாய் சொல்லு. புரியுமா?
பாய், ஓகே, பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா, பிடிக்கல?
மாலை பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் கலடா பண்றது டெய்லி போடுறோம், அவ்வளோதான். பொழுதுனே கலடா பண்ணுறது போட முடியாது இல்லையா?
மாலை பார்க்கணும்.
என்னது, காலை பார்க்கலாமா?
மாலை.
ஓ, இரவா?
மாலை பால பார்க்கணும்.
என்ன பலாப்பழம் பார்க்கலாமா? பலாப்பழம் பார்க்கலாம்.
பார்க்கணும்.
பலாக்கம் எப்போ பார்க்கலாம்? எப்போ பார்க்கலாம்?
பார்க்கலாம்.
கரெக்டாக சொல்லு.
அந்த மூணு.
நான் கூப்பிட்டேன்.
ஒன் மூணு. பார்க்கலாம்.
எப்போ?
மாலை.
பலாப்பழம். பற்றிலாம் பலாப்பழம்.
மாலை பார்க்கலாம்.
இதை பலாப்பழம் பார்க்கலாம். சரி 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 சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
தலை பாப்பா தலை.
தள்ளி விட்டுறேன் கீழே.
பாப்பா.
வேணாம் வேணாம் வேணாம். ஏ வலிக்குதா வலிக்குதா?
தலை.
சரி சரி, பாய் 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 பாய்.
அத்தம்ம கொட்டு.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. குளிக்க போகணும்.
ஐயோ மாலை பார்க்கணும்.
ஷேவ் வேற.